அமீரகத்தில் கடந்த சில நாட்களாக வானிலை நிலையற்றதாக இருக்கும் நிலையில் நேற்று அல்லைனின் சில பகுதிகளில் கனமழை பெய்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக அல்லைனின் கிழக்கு பகுதியில் உள்ள உம் கஃபா, ஷா மற்றும் கதம் உள்ளிட்ட பகுதிகளில் மாலை நான்கு மணி அளவில் மழை பெய்துள்ளது. இதற்கிடையில் நாட்டின் பிற பகுதிகளில் ஓரளவு மேகமூட்டமாக வானம் காணப்பட்டதாகவும் அதே நேரத்தில் துபாயின் கிழக்கு பகுதிகளில் தூசி நிறைந்த சூழ்நிலை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் வளிமண்டலத்தில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இந்த வாரம் முழுவதும் நாட்டின் அநேக பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் ஃபுஜைரா, அல்லைன் மற்றும் ராசல் கைமா போன்ற நாட்டின் கிழக்கு பகுதிகளில் ஆகஸ்ட் ஏழு மற்றும் ஆகஸ்ட் எட்டு தேதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்தகைய மோசமான வானிலையின் போது குடியிருப்பாளர்கள் அதிகாரப்பூர்வ வானிலை எச்சரிக்கைகள் குறித்த புதுப்பித்த தகவல்களை அறிந்திருக்க வேண்டும் என்றும் நிலையற்ற வானிலையின் போது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அமீரக அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டுள்ளது.